நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் நண்பர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை, இது சரின்னு நினைக்கக்கூடிய பதில்களை பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்புல. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லி உலகத்தில் இப்போ போயிட்டே இருக்குதே, அந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணால் லாபம் கிடைக்கும், நான் ஏன் நிலத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்ற கம்பே கம்பேரிசன் பண்ணி எனக்கு பேசுங்கன்னு கேட்டிருந்தார். நம்ம ஏற்கனவே அமெரிக்க டாலர், நிலம் அதை பற்றி பேசியிருந்தோம். இப்போ கிரிப்டோ கரன்சி வெர்சஸ் லேண்ட் அப்படின்றத பற்றி உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்றத தேடும் பொழுது அது ஒரு இடியாப்ப சிக்கலான பதிலாக தான் கிடைச்சது தவிர இதுதான் பதில் அப்படின்றதுக்கான பதில் யார்கிட்டையுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கடவுள் அங்கே இருக்காரமா, இங்கே இருக்காரமா, இங்கேயும் இருக்காரமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இல்லாத ஒரு கடவுளுக்கு அந்த கடவுளை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஒரு லட்சம் மத குருமார்கள் உலகம் முழுக்க இருந்துக்கிட்டு பேசி சம்பாரிச்சிட்டு இருக்காங்க துட்டு. கரெக்டு தானே? இல்லாத ஒரு கடவுளை, இல்லாத ஒரு மதத்தை, உலகத்தில் எங்கேயுமே காணப்படாத கடவுளை பல லட்சம் மத குருமார்கள் பேசி கோடிக்கணக்கில் சம்பாரித்து மத வியாபாரம் சூப்பராக போகுது இல்லையா? அதே போல் கண்ணுக்கே புலப்படாத ஒரு விஷயம் கிரிப்டோ கரன்சி. இது இன்டர்லாக்கு செயின், இது இப்படி இருக்கும், ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு ஒரு லட்சம் கம்ப்யூட்டர்ஸ் இணைச்சி அப்படி ஜப்பானில் இருக்கிற ஒருத்தர், அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர், இப்படியெல்லாம் உலக நாடுகள் முழுக்க சேர்ந்து ஒரு கரன்சியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது அமெரிக்க டாலருக்கு எதிரானது, இது கிரிப்டோ கரன்சி அப்படி இப்படியெல்லாம் சொல்லி போட்டு இதுக்கு பேங்கிங் சிஸ்டத்துக்கு எதிரானதுன்ற மாதிரிலாம் கொண்டு வந்து உருட்டுறாங்க. ஆக மொத்தம் என்னமோ உருட்டி தள்ளியிருக்காங்க, ஒரு பதிலும் உருப்படியாக இல்லை. இவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம்னா, இது ஒரு ஜஸ்ட் ஒரு வெப்சைட், இது ஒரு ஜஸ்டான ஆப், இது ஒரு கரன்சி அல்ல. இது கரன்சி மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபேக் வேல்யூ அப்படின்றத புரிஞ்சுக்கிறேன். இப்படி நான் சொன்ன உடனே பொருளாதார மேதைகள், அதாவது கிரிப்டோ கரன்சியை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கிட்டவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டவங்க, சரியாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டவங்க, தெரிஞ்சவங்க யாருமே உலகத்தில் இல்லை, சரி தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டவங்க கமெண்டில் கதறலாம். உண்மை உண்மை சொல்லும் பொழுது கசக்கத்தான் செய்யும். உண்மை என்னவா இருக்குது? நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் சூரியன் கிழக்க உதிக்குது மேற்க மறையுதுன்னுட்டு. உலகத்தான உண்மை என்ன? சூரியன் உதிக்கவும் இல்லை மறைவும் இல்லை, பூமி சுத்துது. இதுதான் உண்மை. இதே போல கிரிப்டோ கரன்சிங்கிற விஷயம் உலகத்தில் இல்லை. அப்போ என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில படித்த அறிவாளிகள் சிஸ்டத்தை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க, பணம் வச்சுருக்கிறவங்களை எப்படி பிரைன் வாஷ் பண்ணி அவங்க பணத்தை அவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிரில்லியன்ஸ் என்ன பண்ண உருவாக்குன அந்த சிஸ்டம் தான் கிரிப்டோ கரன்சின்ற ஒரு ஃபேக் மணி மார்க்கெட். ஒரு ஃபேக் மணி மார்க்கெட். இந்த ஃபேக் மணி மார்க்கெட் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு பணத்தை லாபகரமாக இருக்கிறது போல் நம்பர்ஸாக கொடுக்குது. அதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கங்கிற வாய்ப்பையும் கொடுக்குது. கிளைம் பண்ணதுக்கு பின்னால் உங்களுடைய பணம் பல மடங்கு ஏறுறது போல் காட்டுது. அப்படி காட்டினதுனால ஐயோ நான் இப்போ எடுத்துட்டேன், இப்போ வளர்ந்துச்சு, இப்போ இத்தனை மடங்கு ஏறிச்சு பாருங்க, ஐயோ கிரிப்டோ கரன்சி விட்டுட்டோமேனு மறுபடியும் என்ன செய்றீங்க, திருப்பி கொண்டு பணத்தை போடுறீங்க. அதாவது சூதாட்டத்தில் இந்த நம்பரில் வச்சுட்டோம், ஜெயிச்சிருச்சு, அது எடுக்காமல் அடுத்த வாட்டிக்கு வச்சு இன்னும் ஜெயிச்சிருக்குமோ, ஐயோ இதில் வச்சு ஜெயிச்சிருக்குமோ அப்படின்ற சூதாட்ட கிளப்பில் இருக்கிற ஒரு சூதாட்டக்காரனுக்கு தன்னுடைய அந்த ஆசையை எப்படி அடுத்தடுத்த விளையாட்டுகள் தூண்டி விட்டு அவனோட சொத்து அம்படையும் உருவி தெருவில் விட்டு அனாதையாக டவுசரோட கலட்டி விடுதோ, தற்கொலைக்கு கூட தூண்டி பல பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்களோ, அது போலவே ஒரு சூதாட்ட கிளப்பில் என்ன மைண்டு தாட் இருக்குமோ அதே தாட்டை இந்த கிரிப்டோ கரன்சிங்கிற அந்த சிஸ்டம் உருவாக்குது. அப்படி உருவாக்குறது மூலமாக தனக்கு இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டு வெறும் ஃபேக் நம்பர்ஸை வாங்கி சேமிக்கிறாங்க. இது பேர் தான் கிரிப்டோ கரன்சி. இதுக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, முடிவும் இல்லை. ஏன்னு கேட்டால் அப்படி ஒன்று இல்லவே இல்லை, அப்படி ஒரு கரன்சி மார்க்கெட்டே இல்லை. கடவுள் இல்லை அப்படிங்கிறது எப்படி உண்மையோ, கடவுளை எவனுமே பார்த்ததும் இல்லையோ, அதே போல் இந்த கிரிப்டோ கரன்சிங்கிற ஒன்றை கையில் பார்க்கவே முடியாது. ஏன்னா அது விர்ச்சுவல் மணி அப்படின்ற பேரில் சொல்லியிருந்தான். நம்ம ஒரு பாக்கெட்டில் ஒரு கரன்சியை வச்சுருக்கிறோம், அது டாலராக இருக்கலாம் அல்லது ரூபாயாக இருக்கலாம், தினாராக இருக்கலாம். அதை நாம் செலவு பண்ணுறோம், அதுக்கான பொருட்களை வாங்கிக்க முடியுது. இந்த கிரிப்டோ கரன்சியை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. சில அறிவாளிகள் இப்படி சொல்லுவாங்க அப்படின்றதுக்காகவே இந்த கிரிப்டோ கரன்சியை கிரியேட் பண்ண ஜீனியஸ் அந்த அறிவாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்களும் கிரிப்டோவில் ஒரு பொருளை வாங்கிக்கலாம், நானும் கிரிப்டோவில் வாங்கிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்கு நீங்கள் ரெண்டு பேர்ட்டையும் கிரிப்டோ இருக்கணும், கரன்சி இருக்கணும், நாம் மியூச்சுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்றது போல் wallet to wallet, app to app இன்டர்னலாக இருக்கக்கூடிய கரன்சியாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறான். இந்த ரூபத்தில் இந்த கரன்சி இருக்குது அப்படின்றத இன்னொரு பாயிண்ட்டை மையப்படுத்துகிறான். அப்போ இந்த கரன்சி உண்மையிலே பிரயோஜனப்படாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற கரன்சிக்கு மாற்றா எந்த நாடாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கரன்சி அது இருக்குமே தவிர, ஆன்லைன் கரன்சியாக இருக்கும், அதை கிரியேட் பண்ணவன் என்னைக்கு மண்டையை போடுறான் அன்னையோட அந்த கரன்சி முடிஞ்சிடும். அதை தவிர வேற எந்த ஒரு வாய்ப்புகளுமே இந்த கரன்சி நிலைச்சு நிற்கிறதுக்கு இல்லவே இல்லை. இதுதான் யதார்த்த உண்மை. அதாவது பொருளாதாரத்தை பற்றி தேடி படிச்சுட்டு இருக்கிறவனு தெரியும். இவ்வளோ தான் நான் கிரிப்டோ கரன்சி பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது. இல்லைங்க நான் கிரிப்டோ கரன்சியில் தான் முதலீடு பண்ணுவேன் அப்படின்னா எக்கேடை கெட்டு அழிஞ்சே போங்க, அதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஆனால் ஒரு தகவலை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் பேசின இந்த தகவலை அப்படியே எழுதி நோட் பண்ணி வச்சு என் பேரை கூட போட்டு வச்சுக்கோங்க. முருகன் என் பேர், தெள்ள தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இதே போல் ஜனவரியில் மீட் பண்ணுவோம். எப்படி ஈபு கோழிங்கிறது ஒரு ஃபேக்குன்னு ஒரு கூட்டம் புலம்புச்சோ, எப்படி வந்து இப்படி எங்களை ஏமாற்றிட்டாங்க, பிரமிடு ஸ்கீம்னு போட்டு ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி நிறையா வந்து கார்ப்பரேட் ஸ்கீமுக்குள்ள எங்களை கொண்டு வந்து இனிக்க இனிக்க இங்கிலீஷில் பேசி மணக்க மணக்க தமிழில் பேசி எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்புறீங்களோ, அது போல் உலக நாடுகளில் பல இடங்கள்ல இருந்து இந்த கிரிப்டோ மார்க்கெட்டுக்கு எதிரான பிரச்சாரங்களும் பேச்சுக்களும் வரும். அன்றைக்கு என்னோட வீடியோவை நீங்கள் தேடி பாருங்கள். நான் சொன்ன இந்த பதிலைத்தான் பல பேர் அன்னைக்கு பொருளாதார வல்லுநர்கள் இன்னைக்கு கிரிப்டோவை ஆதரித்து பேசுகிற பல பேர் பேசுவாங்க. இந்த விர்ச்சுவல் மணிங்கிறத கண்ணில் பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாத பணத்தை பயன்படுத்த முடியாது. பயன்படுத்த முடியாதுன்ற சூழ்நிலை வந்தால் அதை என்னை ஏமாந்துருவோங்கிற விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க, பொருளாதாரம் படித்தவங்க விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்கிறதுக்காகவே நீங்களும் கிரிப்டோ வச்சுக்கிட்டு நானும் கிரிப்டோ வச்சுக்கிட்டா நமக்குள்ளே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றான். ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் கிரிப்டோ வச்சுருக்கீங்க, நான் கிரிப்டோ வச்சுருக்கேன், ரெண்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிறான். இதுக்கு என்ன பேருனா, நீங்கள் ஒரு ஆப் வச்சுருக்கிறீங்க, அதே ஆப்பை நானும் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், ஆப்புக்குள்ளார இன்டர்னலாக மணி இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறீங்க நீங்கள், நான் பெட்ரோல் பங்க் நடத்தக்கூடிய அந்த கம்பெனி கொடுக்குற ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கேன், நான் உங்கள் பெட்ரோல் பங்க்லேயே ரெகுலராக பெட்ரோல் போடுறேன் அப்படின்னா எனக்கு சில பாயிண்ட்ஸ், கிஃப்ட் பாயிண்ட்ஸ் கொடுப்பான். இப்போ இந்த பாயிண்ட்ஸ் மூலமாக என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் இந்த ஆப் மூலமாகவே போடுறேன், உங்கள் கம்பெனிலே நான் பெட்ரோல் போடுறேன், உங்கள் கம்பெனிலே பொருள் வாங்குறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுப்பான் இல்லையா? அப்போ நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். என்னுடைய ஒரிஜினலான இந்தியன் கரன்சியவோ இல்லை அமெரிக்க டாலரையோ என்னுடைய சிங்கப்பூர் டாலரையோ இந்த ஆப்புக்குள்ளார நான் இன்வாலெட்டுக்குள்ளே போட்டு இந்த ஆப் மூலமாக நான் உங்களுக்கு பே பண்ணிக்கிறேன், நீங்களும் அந்த ஆப் மூலமாக ரிசீவ் பண்ணிக்கிறீங்க. அந்த ஆப்லேருந்து திருப்பியும் நீங்கள் கரன்சியாக, இந்தியன் கரன்சியாகவோ இல்லை துபாயோட தினாராகவோ சிங்கப்பூர் டாலராகவோ அமெரிக்க டாலராகவோ நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த சாய்ஸை தான் அவன் கொடுத்து வச்சிருக்கிறான். இந்த சூழ்நிலையில் கிரிப்டோ கரன்சி நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்சிட்டு போங்க. நான் கரெக்டாக தெளிவாக மனசுலேருந்து உண்மையை சொல்கிறேன். கிரிப்டோ கரன்சி அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கிருங்க. அவங்க உங்களுடைய ரொம்ப வேண்டப்பட்ட நண்பராக இருந்தால் அவர்கிட்ட பொருளாதாரம் குறித்து உனக்கு என்னெல்லாம் தெரியும்னு கேளுங்க. பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கள். பத்து நிமிஷம் கரன்சி மார்க்கெட்னா என்ன, அமெரிக்க டாலர் எப்படி போகுது, ஏன் அமெரிக்க டாலர் வேல்யூவாக இருக்குது, ஜப்பான் என்ன என்ன, சிங்கப்பூர் டாலர்னா என்ன, இந்த டாலர் எப்படி வந்துச்சு, அமெரிக்க டாலருக்கும் இந்திய ரூபாய்க்கும் ஏன் இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது, சிங்கப்பூர் டாலருக்குமான என்ன ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஏன் இருக்குது, மலேசியன் எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்ன, ஏன் வந்து பெட்ரோல் கொஞ்ச நாட்களாக இந்தியாவில் ஒரே ப்ரைஸில் இருக்குது, இப்படின்ற விஷயத்த ஒரு பத்து நிமிஷம் சில கேள்விகளை கேளுங்க. நீங்கள் கேட்டீங்கனாலே கிரிப்டோவில் முதலீடு பண்ணுங்கன்னு சொல்கிற அவங்க தலையில் முக்காடை போட்டு ஓடிடுவாங்க ஊரை விட்டு. ஏம்னா இது எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கிரிப்டோவில் முதலீடு பண்ண போகிறது இல்லைங்கிறது அவனுக்கு தெரியும். ஆகவே சொல்கிறேன், கிரிப்டோ முதலீடுங்கிறது ஃப்யூச்சர் ஈமுக்கோழி. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.